உலகெங்கிலும் இருக்கும் Play Tamil நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. வழக்கம் போலதான் நம்மால சனிதான், சனி வக்ரம். ஊர் ஃபுல்லா சனி வக்ர பயிற்சி ஆகிறதே. என்ன பலன்கள் எல்லாம் ஏற்பட போகிறது? ராம்ஜி சார் எங்க? சனியுடைய பிராண்ட் அவர் தான். சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? இந்த வார்த்தையை பட்டி தொட்டி வரைக்கும் கொண்டு போய் சேர்த்தேன். இந்த சனீஸ்வர பகவான் முடிவு பண்ணிட்டார்னா என்ன வேணாலும் தருவார். ஆனால் சனியை பத்தி நம்ம என்ன நினைச்சிட்டு இருக்கோம்? ப்ராப்ளமேட்டிக் காடுன்னு நினைக்கிறோம். சத்தியமா கிடையாது. நவம்பர் 27ஆம் தேதி வரை தன் சொந்த கதியிலே வக்கரமாகிறார். வக்கரம்னா என்னன்னா தான் இருக்கும் இடத்திலிருந்து ரிவர்ஸ்ல செயல்படுறது. ஒரு நல்லவனுக்கு வக்கரம் வந்தா கெட்டவன் ஆயிருவான், கெட்டவனுக்கு வக்கரம் வந்தா நல்லவன் ஆயிருவான். ஸோ சனி உங்க ஜாதகத்திற்கு உங்க ராசிக்கு நல்ல ஸ்தானங்கள்ல இருக்கிறவரா இருந்தா மாறுபட்ட பலன்கள் நடக்கும். கெட்ட ஸ்தானங்கள்ல இருக்கிறதா இருந்தா நன்மை நடக்கும். ஒரு வார்த்தையில சொல்றதா இருந்தா ஏழரை சனிக்காரங்கள்லாம் இருக்காங்கல்ல, யாரு? கும்பம், மீனம், மேஷம். அஷ்டம சனிக்காரங்கள்லாம் இருக்காங்கல்ல, யாரு? சிம்மம். எல்லாருக்கும் லீவுங்க, அவ்வளவுதான். ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு சனி தான் நம்ம ரோக சனி, துலாம், எல்லாருக்கும் விடுதலை விடுதலை விடுதலை. ஸோ சனி பகவான் இந்த வக்கரகதியிலே ஒரு 5 மாசம் நம்மளை கூண்டை திறந்து விட்டு விடுதலை கொடுக்குறார். போயிட்டு வாப்பா, போய் சம்பாதிச்சு வச்சுக்க, மீண்டும் 138 நாள் கழிச்சு சந்திப்போம் அப்படின்னு அனுப்பி விடுறார். இந்த 138 நாள்ல என்னென்ன பலன்கள் எல்லாம் ஏற்பட போகிறது, யார் யாரெல்லாம் வீடு வாங்க போறீங்க சார்? அந்த இத்தனை 2.5 வருஷத்துல பண்றத 130 நாள்ல பண்ண போறார் சார். அப்ப யார் யாரெல்லாம் கோடீஸ்வர யோகத்தை அடைய போகிறீர்கள், திடீர் மாற்றமும் ஏற்றமும் யாருக்கு ஏற்படும் என்பதை ராசி ரீதியாக நாம் பார்த்து விடலாம். மிதுனராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த சனி வக்கரம் என்ன பலன்களை தரப்போகிறது? 8 9 குடையவன் 10ஆம் இடத்திலே வக்கரமாகிறார். 8 குடையவன் வக்கரமாகும் பொழுது என்ன பலன் ஏற்படும் சார்? பொதுவாகவே ஜோதிட சாஸ்திரத்திலே ஒவ்வொரு வரிகளும் ஒரு சரத்து என்று அறியப்படுகிறது. நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும் நண்பர்களே. ஒவ்வொரு வரியும் ஒரு சரத்து என்று அறியப்படுகிறது. சரத்துனா என்ன? சரத்து அப்படின்னா ஒரு அதிகாரப்பூர்வமான வார்த்தை என்று பொருள். அவ்வகையிலே இந்த மிதுனராசிக்காரர்களுக்கு எட்டுக்குடையவன் 10ஆம் வீட்டு, எட்டுக்குடையவன் குட்டிச்சோராக்குவான். எப்படி எட்டுக்குடையவன் குட்டிச்சோராக்குவான் எனும் அடிப்படையிலே எட்டுக்குடையவன் 10ல வந்தது தப்புதாங்க, தப்புதான். நியாயமா 10 கெடுக்கணும், அதான் லா. அதே லா இன்னொன்னு சொல்லுது, 10லே ஒரு பாவி இருந்தால் அரசனை போல் யோகம் உண்டு. சூப்பர். அதே லா இன்னொன்னு சொல்லுது, சனி 10ஆம் இடத்தோடு தொடர்பு கொண்டால் உலக புகழ் பெறுவார்கள். நான் இந்த வருஷத்தோட ஸ்டார்டிங்ல இருந்து இல்ல, போன வருஷம் Play Tamil நம்ம போன செப்டம்பர் அக்டோபர்ல இருந்து நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஒரே வார்த்தை என்ன சொல்லிட்டு இருக்கேன்?
யாரெல்லாம் மீன ராசிக்காரர்களோ, யாரெல்லாம் மிதுன ராசிக்காரர்களோ, யாரெல்லாம் தனுசு ராசிக்காரர்களோ உலக புகழ் பெற போறீங்க. நான் படிச்சு படிச்சு சொல்லிட்டு இருக்கேன். மிதுன ராசிக்காரர்கள் உலக புகழ் பெறுவீர்கள். ஏனால் 10ஆம் இடத்திலே சனி பகவான் தொடர்பு படுகிறார். அரசியல் இருக்கிறவங்களுக்கு இதை விட பொற்காலம் எதுவுமே கிடையாது. அப்போ எட்டுக்குடையவன் அங்க இருந்த தோஷம் மறைந்து விடுகிறது. இது நாள் வரைக்கும் அது பேரு தோஷங்க. இது நாள் வரைக்கும் அது பேரு தோஷம். எட்டுக்குடையவன் 10ல் இருந்தது. ஆனால் என்று சனி வக்கரம்னு ஒரு முடிவு எடுத்துட்டானோ, அவன் எடுக்கிற முடிவெல்லாம் நமக்கு நல்லதா தான் இருக்கு. வக்கரம்னு ஒரு முடிவு எடுத்துட்டாரோ அப்ப எட்டுக்குடையவன் வக்கரமாயிடுறான். இதை ரெண்டு விதமா சொல்லலாம். இதுலயும் சட்டம் என்ன சொல்கிறது? எட்டுக்குடையவன் வக்கரமானால் வெகுபணம் வந்து சேரும், அதாவது பெருஞ்சொத்து வந்து சேரும். எட்டுனா சொத்து, எட்டுனா தாரித்திரியம்னு பேரு. தமிழ்ல அது வேண்டாம், தாரித்திரியம்னு பேரு. மிக உச்சக்கட்ட வறுமையை தாரித்திரியம்னு சொல்லுவாங்க. அந்த உச்சக்கட்ட வறுமை அப்படியே செல்வமா மாறிடும். எப்படி? எட்டுக்குடையவன் வக்கரம் ஆனால் பெருஞ்சொத்தும் பெரும் பணமும் வந்து சேரும். ஆனால் பெண்களாக இருந்தால் மிதுனராசிக்கார பெண்களுக்கு மாங்கல்ய பலம் கேள்விக்குண்டாகும். மாங்கல்ய பலம் ஏன்னா எட்டுனா கணவருடைய உயிர் போன்ற விஷயங்கள். மிதுனராசிக்கார பெண்கள் சுமங்கலி பூஜைகளும் தேவி பாகவதி, அதாவது தேவி துர்கா தேவி வழிபாடுகளும் செய்து கொள்ள வேண்டும். காரணம் என்னவென்றால் உங்களுக்கு எட்டுக்குடிய சனி பகவான் வக்கரம் பெறுவது என்பது மாங்கல்ய பலத்தை குறைப்பது. ஆண்களுக்கே கூட எட்டுக்குடையவன் வக்கரம் பெறுவது என்பது சற்று ஆபத்தான தருணங்களை தெரிவிக்கும். சார் ஆக்சிடென்ட்னா முதல்ல என்னன்னு புரிஞ்சுக்கிங்க. What is accident? நான் ஒரு வண்டி எடுத்துட்டு போறேன், சதீஷ்னு ஒருத்தர் வராரு. நான் சதீஷ் மேலே இடிச்சாலும் அது பேர் ஆக்சிடென்ட் தான். சதீஷ் என் மேலே இடிச்சாலும் அது பேர் ஆக்சிடென்ட் தான். சிம்பிள், அவ்வளவுதான். ஆக்சிடென்ட் ஆகாம இருக்கணும்னா நானும் அவரை இடிக்காம இருக்கணும், அவரு என்ன இடிக்காம இருக்கணும். நீங்க இடிக்காம இருப்பீங்க, ஆனா அவர் உங்களை இடிக்காம இருப்பாரா? யாருக்கு தெரியும்? யாருக்கு தெரியும்? ரோட்ல போறோம், காலையில கிளம்பி வீட்டுக்கு போயிட்டு வீட்டுக்கு திரும்பி வர்றதுக்குள்ள நல்லபடியா திரும்பி வந்தா உண்டு. இவனுங்க அதுக்குள்ள என்னென்ன பண்றானுங்க. ஸோ அப்போ இந்த பிரச்சனைகள் எல்லாம் உங்களுக்கு வரும், ஆக்சிடென்ட் ஆகக்கூடிய அம்சங்கள். அப்போ நீங்க கால பைரவ சுவாமியை வணங்கணும். பிராம் பிரீம் பிரௌம் சக மந்தாய சுவாஹா காகத்வஜாய வித்மஹே கக்டஹஸ்தாய தீமஹே தன்னோ மந்த பிரஜோதயாத் எனும் மந்திரங்களை நீங்கள் திரும்பி திரும்பி சொல்லிக்கிட்டே இருக்கணும். அந்த மந்திரங்களை சொல்லும் பொழுது உங்களுக்கு சனி பகவானுடைய அருள் என்பது பரிபூர்ணமாக கிடைக்கிறது. அதனால உங்களுக்கு ஆக்சிடென்ட் ஆகாம இருக்கும். இப்ப வாங்க, இப்போ சனி பத்திலே வக்கரம் அடைகிறாரே, எப்படி வக்கரம் அடைகிறாரே, அதனால என்ன பலன் சார்? வக்கரம் பெற்ற சனி என்ன தருவார் என்றால் நமது வார்த்தைகளையே நமக்கு சத்துருவாக்குவார். நமது வார்த்தைகளே நமக்கு சத்துருவாக்குவார். ஒரு படத்துல வடிவேலு சொல்லுவாரு, இவர் பிரச்சனைக்காக உயிரை கூட கொடுத்துருவாரு. அண்ணே உயிரை கொடுங்கண்ணே, எனக்கு ஒரு பிரச்சனைனே உயிரை கொடுங்கண்ணே அப்படிங்கிற மாதிரி. 10ஆம் இடத்திலே சனி பகவான் வரும் பொழுது நல்லதுதான், அரசியல் புகழ் தான். ஆனா அவர் வக்கரமாகும் பொழுது கொஞ்சம் ஓவர் டோஸா போயிடும். நீங்க சொல்ல வந்தது வேற, நீங்க சொல்றது வேற.
நம்ம சொல்லும்போது நான் இருக்கும் ஈ குக்கா கட்சியை சேர்ந்த நான், அது ஏதோ ஒன்று சொல்றீங்க. அண்ணே மறந்துட்டீங்கண்ணே, அது நம்ம பழைய கட்சினே, ஐயோ கோவத்துல தப்பா சொல்லிட்டோமே. ஏதாவது பிரஸ் மீட்ல உளறிடுறது, அல்லது நம்ம பேசும் பொழுது ஏதோ ஒரு வார்த்தை உடனே வீட்டுக்கு வந்து பார்த்தப்பறம் தான் தெரியும் இது ஒரு வேலைன்னு ஒரு 200 ட்ரோல் போட்டிருப்பாங்க. இன்னைக்கு நல்லது ட்ரோல் பண்றாங்களோ இல்லையோ, நம்ம ஏதாவது தப்பா பேசணும் உடனே ட்ரோல் பண்ணிடுறாங்க. ட்ரோலுக்குன்னே ஒரு குரூப்பே இருக்கு போல இருக்கு. ஸோ அப்போ 10ஆம் இடத்துல சனி வக்கரமாகும் பொழுது ட்ரோல் தயாராக இருக்கிறது, ரெடியா இருங்க. ரொம்ப ஜாக்கிரதையா பேசணும், ஜாக்கிரதையா ஒவ்வொரு ஆக்டிவிட்டிஸும் பண்ணணும், ஒரு ஒரு விஷயத்தையும் கவனமா பேசணும். மாற்றுத்திறனாளின்னு சொல்றதுக்கு பதிலாக வேற ஒரு வார்த்தை சொன்னீங்கன்னா தப்புங்க. ஒரு ஒரு வார்த்தைக்கு ஒரு பொருள் இருக்கு. திருநங்கைன்னு சொல்றதுக்கு பதிலாக வேற ஒரு வார்த்தை சொன்னீங்கன்னா தப்பு. சட்டம் என்ன சொல்கிறது, சட்டம் சொல்றதை சொல்லணும். நீங்க சட்டப்படி தான் பேசணும். நீங்களா ஏதாவது ஒன்று பேசக்கூடாது. உங்க ஊர் எங்க ஊர்லாம் இப்படி பேசுவாங்க அப்படிங்கிறதுக்காக பேசுனீங்கன்னா கூட்டு போய் உள்ள வச்சிருவான். சட்டப்படி என்ன வார்த்தைகள், நாகரிகமான வார்த்தைகள் பயன்படுத்தணுமோ அதை மட்டும்தான் நீங்க பயன்படுத்தணுமே தவிர, மிதுனராசிக்காரர்கள் மனசுல வச்சுக்கோங்க, கோவத்துல கூட இப்போ பொண்டாட்டினா என்ன, பொண்டாட்டினா வேலைக்கு போய் ஆகணுமா, பொண்டாட்டி வேலைக்கு போகணும்னு அவசியம் இல்லை அப்படிலாம் சொல்லிடாதீங்க. ஒரு வேகத்துல பேசுறீங்க, சட்டப்படி அதெல்லாம் தப்பு. அவங்க வேலைக்கு போனா இப்ப என்ன? ஸோ அப்போ வார்த்தைகளில் ஜாக்கிரதையாக இருங்கள். 10ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கும் பொழுது சும்மா சும்மா சொல்லியிருப்பீங்க, தப்பா சொல்லணும்னு சொல்லலை, பேசும்போது ஜாக்கிரதையா பேசுங்க, ரகசியங்களை பகிராதீர்கள். சார் ஒன்று புரிச்சும் புரிஞ்சுக்கோங்க, உங்களாலேயே உங்க ரகசியத்தை பாதுகாப்பா வச்சுக்க முடியலன்னா மற்றவங்க ரகசியத்தை பாதுகாப்பா வச்சுப்பாங்கன்னு எதிர்பார்க்கறது எந்த வகையிலங்க நியாயம்? உங்களாலேயே உங்களால உங்க ரகசியத்தை பாதுகாப்பா வச்சுக்க முடியல. அப்போ மிதுனராசிக்காரர்கள் ரகசியங்களை காப்பாற்றுங்கள். கீழே போயிட்டு இருக்க இந்த 2 நம்பரை கூப்பிடுங்க, உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்து கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடம், ஸ்ரீமடம்னா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அந்த ஸ்ரீமடம் வேற எங்கேயுமே தமிழ்நாட்டில் கிடையாது. இப்ப விஷ்ணுமாயா சாத்தனை பார்க்க கேரளா தான் போகணும். ஆனால் அதை விட்டீங்கன்னா தமிழ்நாட்டில் இங்கே மட்டும்தான் சாத்தனுக்கான ஒரு மிகப்பெரிய மடம் இருக்கிறது. தினசரி வேள்விகள் நடக்கிறது. உங்க பிரச்சனைகள்லாம் எங்கிட்ட சொல்லுங்க. 48 நாள்ல எந்த பிரச்சனையா இருந்தாலும் அதை நாங்கள் தீர்த்து தருகிறோம். அதனால உங்களுடைய காலுக்காக, அழைப்பிற்காக காத்து கொண்டிருக்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.